வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைகளை போகாமல், அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் அப்பாற்பட்டு போகாமல், உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ரொம்ப துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குரு திசை உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த தசை உங்களுக்கு வந்து ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறதா, எது மாதிரி ஒரு அம்சம் இருக்குது, அந்த குரு திசை உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, அல்லது அடுத்த லெவல் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வல்லமையும் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது வல்லமை படைத்ததா அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசா பார்த்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அனுப்புங்க, அதே சமயத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல குரு திசை பத்தி நம்ம டீப்பா பார்க்க போறோம். குரு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையான ஒரு பதவி உயர்வு, ஒரு குருமார் மாதிரி நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய அம்சம் எல்லாமே கொடுக்கக்கூடியது. ஃபினான்ஷியல் செக்டாரு, இது மாதிரி பேங்கிங்கு, சொல்லிக் கொடுக்கும் வேலை, அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. ஸோ அந்த குரு வந்து யாருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், மேஷ லக்னத்துக்கு வந்து அருமையான ராஜயோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா குருவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் லக்னத்துக்கு நண்பராக வருகிறார், அதே சமயத்துல சந்திரன் சூரியனுக்கும் நண்பராக வருகிறார். ஸோ நீங்க மேஷ லக்னம் விருச்சிக லக்னமாக இருந்து அல்லது கடக லக்னம் சிம்ம லக்னமாக இருந்தீங்கன்னா குரு தசை வந்துருச்சுன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படலாம். நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுது, நீங்க வெற்றியாளனா வரப்போறீங்க, உங்களுக்கு புத்தி நல்லா வேலை செய்ய போகுது, நல்ல நேரத்தில் நல்லது எல்லாமே நடக்க போகுது, கரெக்டான இடத்துல கரெக்டான ஒரு விஷயத்துக்கு நீங்க போக போறீங்க அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம். அதே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்தான பலம் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆட்சி உச்சத்துல இருந்து அதே சமயத்துல லக்னத்திலே இருந்தா திக்பலம், அது மாதிரி ஒரு பௌர்ணமி சந்திரனோட பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருந்து சந்திரனோட சேரும் பொழுது குருச்சந்திர யோகம் கிடைக்குது. அது மாதிரி ஒரு நல்ல காம்பினேஷன் இருக்கிறப்போ உண்மையுமே தூக்கலாவே உங்களுக்கு கிடைக்கும். ஆனா ராகுவோட சேரும் பொழுது குரு சண்டால யோகம் ஆகி கொஞ்சம் குரு பாதிக்கப்படுறார். அப்ப ராகு திசை தான் நல்லா இருக்குமே ஒழிய குரு திசை நல்லா இருக்காது. ஸோ அதே சமயத்துல குருவும் சனியும் போய் சேரும் பொழுதுமே குருவோட சில பலன்கள் குறையுது. சனி திசை தான் நல்லா இருக்கும் போது குரு திசை நல்லா இருக்காது. ஸோ இந்த ராகு சனியோட சேராமல் இருப்பது நல்லது. செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறது தவறு இல்லைங்க. ஏன்னா செவ்வாயும் குருவும் நண்பர்களா இருக்கிறதுனால அந்த அளவுக்கு குரு பாதிக்கப்பட மாட்டார், ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இதுதான் இந்த நாலு லக்னத்துக்கு வந்து ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது தெரிஞ்சுக்கலாம். எந்த ரெண்டு லக்னத்துக்கு குரு திசை வரவே கூடாதுன்னு பாத்தீங்கன்னா thulam லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் வரவே கூடாது. ஏன்னா அந்த லக்னத்தின் அதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரனோட வீட்டுக்கு குரு ஆகவே ஆக மாட்டார். சுக்கிரனும் குருவுக்கும் எதிர்மறையான கிரகம்னு நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். ஸோ ரிஷப லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும் குரு திசை வந்ததுன்னா அந்த 16 வருடங்கள் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. பம்பு வழக்கு எல்லாம் இல்லாமல் தப்பிச்சு வெளியில வர்றதே பெரிய விஷயமா இருக்கும். அதே சமயத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு குரு சந்திரனின் தொடர்பு பெற்று கொஞ்சம் நல்லா இந்த ஸ்தான பலத்தோடையோ லக்னத்துல திக்பலத்தோட இருந்ததுன்னா அவ்வளோ பிரச்சனைகள் இருக்காது. ஓரளவுக்கு மேன்மையான ஒரு பலன் தான் கிடைக்கும். ஆனா ராகு சனி ஓரெல்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா நம்ம பிரச்சனை வரும். கேதுவோட சேரும் பொழுது கேல யோகம் என்று சொல்லப்படுகிற யோகமாகி நல்ல ஒரு யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரவே கூடாது, அது மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. சரி, dhanusu லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் லக்னாதிபதியாவே வந்து வாழ்க்கையில சில விஷயங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யக்கூடிய அமைப்பு, வேலை தொழில நல்லா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, வாழ்க்கையில கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய அமைப்புலாம் லக்னாதிபதியா இருக்கும் பொழுது ராஜயோகத்தை கொடுக்க முடியலனாலும் பரவாயில்லை, ஓரளவுக்கு சுமாரா நல்லா இருக்கும். மற்றபடிக்கு நியூட்ரலா கொடுக்கக்கூடிய கிரகத்தை பார்த்தீங்கன்னா மகர லக்னம், கும்ப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான சுமாரான ஒரு நியூட்ரல் பிளானட் என்று சொல்லப்படுகிற சமம் என்ற பலம் பெற்ற ஒரு கிரகம்தான் குரு. ஸோ மகர லக்னம், கும்ப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னத்துக்கு ஒரு நியூட்ரலான பலன் தான் கொடுக்குமே ஒழிய ஒரு ராஜயோகத்தையோ அல்லது நம்ம பிரச்சனையும் கொடுக்க முடியாத ஒரு கிரகமாக தான் வருகிறது. அதே நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒரு குரு சந்திரனோட தொடர்பு வரும் பொழுது குருச்சந்திர யோகமாகி இன்னுமே கொஞ்சம் பெட்டரான விஷயங்கள் வரும். ராகு சனியோட சேரும் பொழுது குரு கொஞ்சம் அதோட ஒளியை குறைத்து கொடுக்கக்கூடிய நன்மைகள் குறையும் வாழ்க்கையில. அப்படிதான் நீங்க பாத்துக்கணும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு திசை வர்றது நல்லது. ஆனால் எல்லா லக்னத்துக்கும் குரு திசை நல்லதுன்னு நினைச்சுக்க முடியாது. துலா லக்னம் ரிஷப லக்னத்துக்கு வரவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் பாதிக்கப்பட்ட ஒரு குருவா இருந்துன்னா நம்மளை வம்பு வழக்கு பிரச்சனை பிரிவினை எல்லா அந்தந்த வயசுக்கு ஏற்ற பிரச்சனைகளை வந்து ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குது. என்னதான் அவர் சுபகிரகமாக இருந்தாலும் அவர் வந்து உங்களை லக்னத்துக்கு அவர் வந்து லக்ன சுபரா இருக்காரா லக்ன பாவரா இருக்காரான்னு பார்க்கணும். குரு வந்து ரிஷப லக்னம் துலா லக்னத்துக்கு லக்ன பாவராகவும், விருச்சிக லக்னம் மேஷ லக்னம் கடக லக்னம் சிம்ம லக்னத்துக்கு லக்ன சுபராகவும் வருகிறார். சரி, லக்ன சுபர் லக்ன பாவர்னால நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜோதிடத்துல அடுத்த லெவலுக்கு நீங்க போகக்கூடிய அருமை வந்துட்டீங்கன்னு அர்த்தம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.